இருபத்தஞ்சாவது பாடத்தில் ரெண்டாவது பகுதி. திருவள்ளுவர் பரிணாம சித்தாந்தத்தில் முழு நம்பிக்கை வைத்திருந்தார். நம் குழந்தைகளுக்கு நாம் பாடங்களை சொல்லிக் கொடுப்பது மட்டும் போதாது, பாடங்களை சிந்திக்கவும் கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்கள் புதிய உயரங்களை எட்டி பிடிப்பார்கள். அதாவது நாம் சொல்லியும் கொடுத்தோம், கற்றுக் கொடுக்க வைக்கணும். அப்பதான் அவங்க புதிய சிகரங்களை எட்டி பிடிப்பார்கள் நம் குழந்தைகள். புரியா? ஒரு தனிப்பாடல் பற்றி விளக்கம். புலவர் ஔவையார் அவர்கள் இயற்றியதாக கூறப்படும் ஒரு தனிப்பாடல். ஈதலறம் தீவனை விட்டு ஈட்டல் பொருள், காதல் ஒருவர் கருத்தொருமித்து ஆதரவு பற்றதே இன்பம், அரணை நினைத்து மூன்றையும் விட்டதே பேரின்ப வீடு, முழு திருக்குறளின் சுருக்கம் என்று மேற்படி பாடலை நாம் கருதலாம். ஒவ்வொரு வரியாக இப்பாடலின் கருத்தை நாம் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்வோம். ஈதல் அறம். நாம் கொடுக்கக்கூடிய பொருட்கள் இரண்டு மட்டுமே. ஒன்று கல்வி, இரண்டாவது செல்வம். எதையுமே நாம் பிறக்கும் பொழுது நம்முடன் கொண்டு வருவதில்லை. கல்வி செல்வத்தை பெற்றவர்கள் பொருட்செல்வத்தை பெரிதாக கருதுவதில்லை. ஏடும் எழுத்தாணியும் ஏடும் எழுத்தாணியும் பெரும் செல்வம் பெரும் செலவனங்களாக இருந்த அந்த காலத்தில், ஏடும் எழுத்தாணியும் பெரு பெரும் செலவனங்களாக இருந்த அக்காலத்தில் கல்வி கல்வி செவிச்செல்வமாகவே பெரும்பாலும் பரவி வந்தது. நூல்கள் நூல்களை நினைவில் வைத்துக் கொள்ளத்தக்கபடி, அதாவது நூல்கள் நினைவில் வைத்துக் கொள்ளத்தக்கபடி கவிதை நடையிலேயே எழுதப்பட்டன. நூல்கள் மனதில் வைத்துக் கொள்ளுமாறு கவிதை நடையில் எழுதப்பட்டன. கவிதை நடையில் எழுதப்பட்டன என்பதை கவிதை நடையிலே எழுதப்பட்டன. முதலில் தோன்றியவை நீதி நூல்கள். முதலில் தோன்றியவை நீதி நூல்கள் தான் முதலில் தோன்றியவை. தீவனை விட்டு ஈட்டல் பொருள். மேற்படி வரியை நல்லவை எல்லாம் தீயவாம், தீயும் நல்லவம் செல்வம் செய்யற்கே என்ற திருக்குறளுடன் ஒப்பிட்டு நோக்கவும். பக்கம் நூற்றி பத்தொன்பதில் இக்குறளை விளக்கி இருக்கிறேன். நாம் எல்லோரும் சட்டப்படி நடந்து பொருள் ஈட்டுகிறோம். நாம் எல்லாரும் சட்டப்படி நடந்து தான் பொருள் ஈட்டுகிறோம். தீவனை விட்டு ஈட்டர் பொருள் ஈட்டுவது மிக மிக கடினம். தீவனை செய்யாமல் பொருள் ஈட்டுவது மிக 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 கடினம். மிக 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 கடினம். செல்வத்தில் செல்வம் அருட்செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள என்ற குறளுடன் ஒப்பு என்ற குறளோடு ஒப்பிட்டு நோக்கவும். செல்வத்தில் செல்வம் செல்வத்தில் செல்வம் அருட்செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. அருட்செல்வம் தான் சிறந்ததும் பாரு. முட்டாள் கையில தான் பணம் இருக்கும் பாரு. அரு பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. முட்டாள் கையில கூட பணம் இருக்கிறது என்று பொருள். எங்கிட்ட கூட கொஞ்சம் பணம் இருக்குன்னு அர்த்தம். அது தேவைக்கு சிறிதளவு பணம் வைத்து, பணம்ங்கிறது மனிதன் கண்டுபிடிச்சது தான். காசு பணம் என்பது மனிதன் கண்டுபிடிச்சது. இயற்கை கல்வி என்பது இயற்கை கண்டுபிடித்து சித்தர்களால் வழிநடத்தப்பட்டதுதான் இயற்கை கல்வி, பரிணாம கல்வி. அந்த கல்வி நான் பின்ப எனக்கு வந்து எங்கேயாவது போகிறதுக்கு வர்றதுக்கும் சட்டை போடுறதுக்கும் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கும் தகவல் தொடர்பு சாதனை வாங்குவதற்கும் விற்பதற்கு மாதத்துக்கு எனக்கு வந்து தினம் எனக்கு ஐநூறுரூவா தேவைப்படுகிறது. இதுக்காக போய் நான் போய் என்ன பண்ண, இந்த ஆரோக்கியத்தை சொல்லிக் கொடுப்பதா எனக்கு ஐநூறுரூவா வந்துட்டு போகுது. இதுக்காக எனக்கு பிச்சை எடுக்க முடியுமா? பசி தாக்கத்தை கட்டுப்படுத்த எனக்கு பிச்சை எடுக்க தேவையில்லை. எனக்கு தேவை ஒரு பத்து கிராம் அளவுள்ள ஒரு மிச்சர் இருந்தால் போதுமானது. இருபத்தி நாலு மணி நேரம் என்ன, இரண்டாயிரத்தி நானூறு ஆண்டுகளும் என்னால் வாழ முடியும். இது இயற்கை தந்த அற்புதம். இது இது யாரும் மறுக்க முடியாது. எனக்கு ஒவ்வொரு வினாடியும் நானோ செகண்ட், ஒவ்வொரு நானோ செகண்டுக்கும் எனக்கு முந்நூறு வாட்ஸ் தேவை. யார் கொடுக்க போகிறாங்க? ஒரு வாழைப்பழமோ மிச்சரோ காப்பியோ டீயோ எதுவும் எனக்கு தராது. அது சுவையை தந்துவிட்டு நச்சுத்தன்மை உண்டாக்கி விட்டு செல்லுமே தவிர முழு ஆரோக்கியத்தை தருகின்ற சக்தி அந்த மைக்ரோவேவ் எனர்ஜிக்கு மட்டும்தான் உண்டு. The life force, the life force for the body, the life force for the body coming from the cosmic, that's all. ஆகையினால புரிந்து கொண்டு செயல்படுங்க. அப்போ செல்வத்தில் செல்வம் செருச்செல்வம், அச்செல்வம் செல்வத்தில் செல்வம் அருட்செல்வம், பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள என்ற குறளுடன் ஒப்பிட்டு நோக்க வேண்டும். இப்போது நாம் இன்பத்து பாலிற்கு வருகிறோம். காதல் இருவர் ஆதரவு பட்டதே இன்பம். மனிதன் என்ற சொல் அவன் மனதை அடிப்படையாக கொண்டவன், உடலை அடிப்படையாக கொண்டவன் அல்ல என்ற கருத்தில் ஏற்பட காரணம் பெயர் மனிதன் என்று தமிழ் சொல்லில் இருந்துதான் மேன் என்ற ஆங்கில சொல்லு வந்திருக்க வேண்டும். மனிதன் என்ற சொல் அவன் மனதை அடிப்படையாக கொண்டவன், உடலை அடிப்படையாக கொண்டவன் அல்ல என்ற கருத்தில் ஏற்பட்ட என்ற கருத்தில் என்ற கருத்தில் ஏற்பட காரண பெயர் என்ற ஏற்பட்ட காரண பெயர் என்ற கருத்தில் ஏற்பட்ட காரண பெயர் மனிதன். மனதை அடிப்படையாக கொண்ட காரண பெயர், மனதை அடிப்படையாக கொண்ட காரண பெயர். அதனால்தான் மனிதன் என்ற சொல் வந்துச்சு. மனிதன்கிற சொல்லுதான் மேன் என்ற ஆங்கிலத்திற்கு கடன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனிதன் என்ற தமிழ் சொல்லிலிருந்து தான் மேன் ஆங்கில சொற்கள் வந்திருக்க வேண்டும். மேற்படி வெண்பாவரியில் கருத்து ஒருமித்து ஆதரவு பட்டது என்ற சொற்கள் வருகின்றன. காதல் என்பது உடலை அடிப்படையாக கொண்டது அல்ல என்பதை இது காட்டுகிறது. அரணை நினைத்து பேரின்ப பேரின்ப வீடு. அரண் எனப்படும் சிவபெருமானை யோகிகளில் முதல்வராக கருதப்படுகிறார். அவர் வாழ்வதாக கருதப்படும் இடம் இமாலயத்தில் உள்ள கைலை மலை. இது ஒரு பனிமலை, இது பனிமயமான பாறை பூமி, பனிமயமான பாறை பூமி. இந்துக்களும் பௌத்த மதத்தினரும் திருக்கைலாயத்தை புனிதமாக திருத்தலமாக போற்றுகிறார்கள். கைலை மயிலை கைலை மலை சிகரம் மரியாதையின் காரணமாக எந்த மனிதராலும் ஏற ஏற முயற்சிக்கப்படவில்லை. இந்த இந்த விஸ்வலிங்கத்தின் வெளிச்சிற்று நீளம் சுமார் ஐம்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் உட்சுற்று ஒன்று ஒன்று. அங்கு சென்றவர்கள் திரும்பி வந்ததில்லை என்பது செவிமடியாக செய்தி. இன்னும் பல மலைகள் பல மலைகளில் யோகிகள் அருவமாக வாழ்ந்து வருகிறார்கள் என்பது பலருடைய நம்பிக்கை. வாழும் முறைப்படி வாழ்ந்த மனிதன் மரணமடைவதில்லை, தெய்வமாக மாறுகிறான் என்பது வள்ளுவர் வாக்கு. நீங்க இருபத்தஞ்சாம் பாடத்தினுடைய ரெண்டாவது பகுதி நிறைவு பெற்றது. நன்றி.